எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எதை பத்தி அதிகமா நினைக்கிறோமோ, எதை பத்தி அதிகமா பேசிட்டு இருக்கிறோமோ, எதை நம்ம அதிகமா செயல்படுத்தணும்னு விரும்புறோமோ, செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோமோ, அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில பெரும்பான்மையான பகுதியை ஆக்குப்பை பண்ணும். அப்படிப்பட்ட சில மணி தாட்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். தமிழ்ல பெரும்பாலானவர்கள் வந்துட்டு நம்ம நல்லா ஏர்ன் பண்றோம், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம், அதுக்காக ஹார்ட் ஒர்க் வந்து பண்றோம். நிறைய நேரங்கள்ல நான் என்னுடைய செலவுகளை எல்லாம் குறைச்சு பணத்தை மிச்சமும் படுத்துறேன். ஆனா எவ்வளவுதான் நான் மிச்சப்படுத்தினாலும் ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கு. என் கையில பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தங்குறதே இல்லை. இது பெரும்பாலான மிடில் கிளாஸ் மக்களுடைய புலம்பலா இருக்கும். ஏன் நம்ம கையில பணம் தங்கவே மாட்டேங்குது, ஏன் பணம் வந்தாலும் நம்ம கையில நிலைச்சிருக்க மாட்டேங்குது, அதுக்கு ஏற்ற விதத்துல செலவுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கதா செய்யுது. நம்மளுடைய எண்ணங்கள் நிலையானதாகவும் நம்மளுடைய எண்ணங்கள் ரொம்பவே தெளிவானதாகவும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பண வரவை அதிகப்படுத்தலாம். ஸோ நம்மளுடைய மைண்ட் செட்டை ப்ராப்பரா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய மணி தாட்ஸ்ல இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செக் பண்ணிக்கோங்க. பணத்தை நல்ல விதத்துல மதிக்கிறதுக்கு கத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே மதிப்பு அப்படிங்கிறது இருந்தா மட்டும்தான் அது நம்மளுக்கு நிலைச்சிருக்கும். இது பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்ல, லைக் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு கூட. ஒரு ரிலேஷன்ஷிப்ல அது ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், லவ்வா இருக்கட்டும், மேரேஜ் லைஃபா இருக்கட்டும், எந்த ஒரு இடத்துலயுமே அந்த பர்சன்ஸ்க்கான சரியான வேல்யூ நம்மளுக்கு கொடுத்தோம்னா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் லாங் டேஸ் நம்மளுக்கு வந்து நிலைக்கும். இல்ல அவங்களுக்கான சரியான வேல்யூ நம்ம கொடுக்கல, டைம் வந்து நம்ம கொடுக்கல அப்படின்னு சொன்னோம்னா அது அங்கேயே பிரேக் ஆகும். நிறைய பேர் பணத்துக்கு சரியான வேல்யூ வந்து கொடுக்கறதே இல்லை. ஸோ நான் உழைக்கிற அந்த உழைப்புக்கான ஒரு பலனா நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத விட, ஸோ பணம் மட்டும்தான் நம்ம லைஃப்ல இருக்கு, பணம் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே முக்கியம், ஸோ நம்ம அது வாங்குறதே செலவு பண்றதுக்காக தான் அப்படின்னு ஒரு அலட்சியமா தான் நினைப்பாங்க. பெரும்பாலானோடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம் எங்க வேணாலும் கிடக்கும். பெட்டு, சோஃபா, கபோர்டு அப்படிங்கிற எல்லா இடத்துலயுமே வந்து போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கு ப்ராப்பரான ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய பேர் இப்ப வரைக்கும் பர்ஸ்ல பணம் வைக்கிற பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்ல எல்லாம் ஒரு ஜுவல் வாங்குறோம், ஒரு பர்ஸ் வாங்குறோம் அப்படின்னா முதல்ல பெரியவங்க கிட்டயோ இல்ல அப்படின்னா யார் கையில பண வரவு அதிகமா இருக்கு, இவங்க கையில பணம் வாங்கினோம்னா நல்லா சேவிங்ஸ் இருக்குங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன் கிட்ட இருந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி நம்ம வந்து வச்சிருப்போம். அந்த காசை எதுக்காகவும் நம்ம செலவு பண்ண மாட்டோம். ஆனா இப்போ அந்த பழக்கம் அப்படிங்கிறது நடைமுறையில இல்லாமையே போயிருச்சு. ஏன் அப்படின்னா எல்லா டிரான்சாக்ஷனையுமே நம்ம மொபைல்லயே ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். சேலரி கிரெடிட் ஆகுறதும் மொபைல்ல தான், நம்மளுடைய லோன்ஸ் அண்ட் இஎம்ஐஸ் பே பண்றதும் மொபைல்ல தான். என்ன ஒரு பெட்டி கடைக்கு போய் ஒரு ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வாங்கினா கூட ஜஸ்ட் ஒன் கிளிக்ல நம்ம பேமெண்ட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ இது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். இந்த மிஸ்டேக்ஸை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களான்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனலைஸ் பண்ணுங்க. உங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸும் வேல்யூவும் உங்களுடைய மணிக்கும் வந்து கொடுங்க. ஏன்னா நீங்க ஒரு மாசம் முழுவதும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம் தான் உங்ககிட்ட வருது. அதுக்கான வெகுமதியை ஒரு கிஃப்ட் தான் அது. அந்த கிஃப்டை நீங்க எந்த அளவுக்கு ப்ரெசென்ட் பண்றீங்க, எந்த அளவுக்கு பாசிட்டிவா ஹாப்பியா அதை ரிசீவ் பண்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நேரம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாக்ட்லி நம்மளுடைய ஒரு ஒரு நேரத்தையுமே அதை மணியோடைய வேல்யூவா நீங்க கன்வெர்ட் பண்ணணும். நிறைய நேரங்கள்ல நம்ம அரட்டை அடிக்கிறதுக்கும் மொபைல்ல ரீல்ஸ் பாக்குறதுக்கும் ட்ரெண்டிங்கா என்ன போயிட்டு இருக்குங்கிறத செக் பண்றதுக்குமே நம்ம நேரத்தை வந்து கடத்திட்டு இருக்கோம். இந்த 1 ஹவர்ல நான் வேற ஏதாவது ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணியிருந்தேன்னா இதுல இருந்து நான் எவ்வளவு இன்கம் வந்து ஏர்ன் பண்ணிருக்க முடியுங்கிறத யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிங்க. நான் ஒரு சோஃபால படுத்துட்டு ஒரு 1 ஹவர் ரீல்ஸ் பாக்குறேன், இன்ஸ்டாகிராம் பாக்குறேன், ஃபேஸ்புக்ல சேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த 1 ஹவர்ல நான் வேற ஏதாவது ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டை கத்துக்கிறேன், ஒரு பாசிவ் இன்கமை பத்தி கத்துக்கிறேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ்ல இன்னும் என்னென்ன புதுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல நான் லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னா என்னால ஒரு ஹை ரிட்டர்ன்ஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியும், ஒரு பாசிவ் இன்கம் ஏர்ன் பண்ண முடியுங்கிறத யோசிங்க. ஸோ உங்களுடைய டைமை எப்பவுமே மணியோடைய வேல்யூவா கன்வெர்ட் பண்ணுங்க. எவ்வளோ மணி நேரம் வேஸ்ட் பண்ணியிருக்கோங்கிறத விட நான் இந்த இடத்துல எவ்வளோ மணியை லூஸ் பண்ணியிருக்கேங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னாவே டைமுக்கு வேல்யூ கொடுக்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவீங்க. பெரும்பாலான மக்கள் சேலரிக்காக மட்டுமே ஓடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம வேலைக்கு போனாலும் எவ்வளோ சலுப்போடையோ கஷ்டத்தோடையோ நம்ம போனாலுமே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரே ஒரு நாள் என்ன அப்படின்னா நம்மளுக்கு சேலரி கொடுக்கக்கூடிய நாள் தான். ஸோ வாரம் முழுவதும் கஷ்டப்பட்டு நம்ம வேலைக்கு போனாலும் சனிக்கிழமை வந்துருச்சு அப்படின்னா அப்பா இன்னைக்கு வார சம்பளம் நம்ம கைக்கு கிடைக்குங்கிற ஒரு தாட் இருக்கும். அந்த நாள் நம்மளையே அறியாம ஒரு ஹாப்பியாவும் இருப்போம். என்னன்னு கேட்டோம்னா இன்னைக்கு கண்டிப்பா வேலைக்கு போகணும், மற்ற நாளெல்லாம் லீவ் எடுத்தா கூட சாட்டர்டே கண்டிப்பா போகணும், ஏன் எனக்கு இன்னைக்கு வார சம்பளம் கிடைக்கும், சம்பளம் வாங்குற நாள், இன்னைக்கு நான் லீவ் எடுத்து நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதே இதுதான் மாச சம்பளத்துக்குமே. ஸோ சேலரி கிரெடிட் ஆகிற அந்த நாளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ, எவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் வந்து நம்ம பண்றோமோ, அதே அளவுக்கு இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா அந்த ரொட்டீன்லயே நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு சேலரிக்காகவே ஓடிட்டு இருக்கோம். நாம பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஓடுறோமே ஒழிஞ்சு நமக்கான வேலை செய்யற ஒரு கருவியா பணத்தை நம்ம மாத்துறதே கிடையாது. இதுதான் பணக்காரர்களுக்கும் நம்மள மாதிரியான மிடில் கிளாஸ்க்கும் இருக்கிற மேஜரான டிஃப்ரெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அவங்க ஒரு இடத்துல டைமை வந்துட்டு வேஸ்ட் பண்ணவும் மாட்டாங்க, அதை மணியா கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல அவங்க இல்லை அப்படின்னா கூட அவங்களுக்கான வேலையை அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டிங்ல நிறைய டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. ஆனா பெரும்பாலானவங்க ஸ்டாக்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட், SIP அப்படின்னு நிறைய விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் எதை குறிக்குது? நம்ம வீட்டுல பீரோலையோ உண்டியல்லையோ ஒரு சின்ன போஸ்ட் ஆபீஸ்லயோ மணி சேவ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் பெரும்பாலான மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பணங்களை நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இடங்கள்ல முதலீடு பண்றாங்க, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ ரெண்டுமே அவங்களுக்கு பணத்தை மல்டிபிள் பண்ணிக்கிட்டே இருக்கு. இவங்க இவங்களுடைய ரொட்டீனை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க.
ஸோ உங்களுடைய சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய பணம் மல்டிபிள் ஆகணும். அதுக்கு நீங்க பணத்துக்காக ஓடாம பணம் உங்களுக்கு வேலை செய்யற கருவியா மாத்தணும். Next passive income. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லா நேரங்களிலுமே சொல்லக்கூடியதான். உங்களுக்கு ஒரு லோவான இன்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அடிஷ்னலான ஒரு இன்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏர்ன் பண்ணிருக்கணும். நீங்க மிடில் கிளாஸா இருக்கீங்க அப்படின்னா இது மேண்டேட்ரி. ஆனா இதை தாண்டி அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க கூட பெரும்பாலும் ஒரு போதுமான அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் வந்தாலுமே அடிஷ்னலா ஒரு பாசிவ் இன்கம் வச்சிருக்காங்க. பல இடங்கள்ல இருந்து வரக்கூடிய வருமானங்கள் தான் உங்களுக்கு செல்வத்தை வந்து கிரியேட் பண்ணும். நீங்க ஒரு நார்மலான ஒரு 10,000 15,000 மந்த்லி சேலரிக்காக ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு மாசம் ஒரு 3,000 அடிஷ்னல் இன்கம் வர்ற மாதிரி வாங்குறது உங்களுக்கு செல்வத்தை கிரியேட் பண்ணாது. நீங்க ஒரு 50,000 60,000 சேலரி வாங்குறீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல 10,000 உள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டல் இன்கம் வருது, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னா அதெல்லாம் தான் உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்கும். நீங்க உங்களுடைய வெல்த்தை கிரியேட் பண்ணணும், இல்லைன்னா அதை மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பாசிவ் இன்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். லைக் உங்களுக்கு டெய்லியுமே பழக்கப்பட்ட இந்த யூடியூபர்ஸவே எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே பர்சனலா ஒரு தனியான ஒரு ஒர்க் அப்படிங்கிறது இருக்கு. அதை தாண்டி நம்ம இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கெயின் ஆகுறாங்க அப்படின்னா அந்த இதுல இருந்தே ஒரு சின்ன ஒரு பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு ஹேர் ஆயிலோ, சாரியோ, குர்தாஸோ, போட்டோ ஃப்ரேம்ஸோ, எனி திங் அவங்களுடைய டேலண்டை இது பண்றாங்க. ஸோ இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா பாசிவ் இன்கம் தான். இப்போ யூடியூபர்ஸ்க்கு யூடியூப்ல இருந்து மட்டும்தான் இன்கம் வருதா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. ஒரு வீடியோஸை வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ்ல இருந்து வியூஸ்க்காக இன்கம் வருது. அதுவே அவங்க உள்ள வந்து ஆட்ஸ் வந்து கொடுக்கறது மூலியமா அதுல இருந்து அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதை தாண்டி அஃபிலியேட் மார்க்கெட்டிங் வந்து அவங்க பண்றாங்க, ப்ரொமோஷன்ஸ்க்காக போறாங்க, மாடல்ஸா ஒர்க் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்து பணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு இன்கம் அப்படிங்கிறது மேஜரா ஒரு யூடியூப் அப்படிங்கிறத வச்சாலும் அதுல இருந்து ப்ரொமோஷன்ஸ் மாதிரி குட்டி குட்டியான விஷயங்கள் எல்லாமே ஒரு பாசிவ் இன்கம் தான். ஸோ இது மூலியமா தான் ஒரு வெல்த் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கிரியேட் பண்ண முடியும். நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் நான் இந்த பாசிவ் இன்கம்க்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு மாசம் 20,000 சேலரி வாங்குறவங்க நிச்சயமா நம்மளுடைய ட்ரீம் ஹவுஸை ஈஸியா பில்ட் பண்றதுக்கு வந்து முடியாது. அதுக்கு ஒரு 10 வருஷமாவது எடுத்துக்கும். இதே நேரத்துல ஒரு பாசிவ் இன்கம் ஒரு 2 இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா 10 வருஷத்துல அச்சீவ் பண்ண வேண்டிய உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை 5 வருஷத்துல ஈஸியா அச்சீவ் பண்றதுக்கு முடியும். உங்களுடைய சேலரியை வீட்டு யூஸ்க்காக யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். பாசிவ் இன்கம் உங்களுடைய ட்ரீம்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்க பணம் சேமிக்கணும், உங்களுடைய செல்வத்தை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பணம் மற்றும் முதலீடுகள் சார்ந்த எல்லா விஷயத்தையுமே நீங்க கத்துக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த சின்ன சின்ன வீடியோஸ்ல எல்லாமே நம்ம நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி மட்டும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் நம்மளுடைய சேனல்ல. ஆனா இதை தாண்டி இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருக்கு. அது எல்லாமே நம்ம பெரும்பாலும் கடைபிடிக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய சேனல் ஃபோக்கஸ் பண்றது மிடில் கிளாஸ் பீப்புளை மட்டும் தான். ஏன்னா ஒரு 50,000 70,000 சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பினான்சியல் அட்வைசர்ஸ் இருக்காங்க.
நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம், நம்ம எதுல இருந்து மேல வந்திருக்கோம் அப்படிங்கும்போது ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து மிடில் கிளாஸ் பீப்புளை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றேன். நான் பட்ட கஷ்டங்களும் உங்களுக்கு கனெக்ட் ஆகும், ரியல் லைஃப்ல வந்து உங்களுக்கு அப்படியே அக்செப்ட் ஆகும் அப்படிங்கிறதுனாலதான். ஸோ நீங்க இதை பத்தின நாலேஜை எல்லாத்தையுமே இங்கிருந்து நீங்க ஒரு சின்ன சேவிங் டிப்ஸ் கத்துக்கிட்டீங்க அடுத்துன்னா, அடுத்து இன்னும் ஒரு இன்வெஸ்டர் டேரக்டா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம கத்துக்க முடியும், இதை தாண்டி நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், இதை தாண்டி வேற என்ன நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும், நம்மளுடைய இன்கமை எப்படியெல்லாம் பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பத்தி நிறைய நாலேஜஸை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க கையில எப்பவுமே இருக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நான் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சேமிக்கணும், நல்லா என்னுடைய செல்வத்தை பெருக்கணும், நான் நிறைய இடம் வாங்கணும், நிறைய கோல்டு சேவ் பண்ணணும், நான் என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி நல்லா நான் வாழ்ந்து காட்டணும், எனக்கான ஒரு ஓன் ஹவுஸ் இருக்கணும், ஒரு கார் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனா இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா நீங்க விரும்பக்கூடிய விஷயங்களை இன்னும் அதிகமா விரும்பணும். எனக்கு வீடு வேணுங்கிற விருப்பம் பணம் என்கிட்ட இருக்கணுங்கிறதுல இல்ல. பணம் வந்தாதான் நம்ம வீடு வாங்க முடியுங்கிறத தாண்டி வீடை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் ஓடுறோமோ ஒழிஞ்சு அந்த பணத்தை நம்ம விரும்புறதே இல்லை. என்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த ரொம்பவே விரும்பி ஆசைப்பட்டு நம்ம கிட்ட வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்ம கிட்ட நிலைச்சிருக்கும். நம்ம ஏதோ ஒண்ணு இருக்கு என்னுடைய லைஃப்ல ஒன் ஆஃப் the பார்ட்டா அது இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது அதுவும் உங்களை லைஃப்ல ஒன் ஆஃப் the பார்ட்டா தான் பார்க்கும். நிலைச்சிருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ நீங்க அந்த பணத்தை விரும்புறதுக்கு ஆரம்பிங்க. ஸோ எனக்கு வந்து பணம் பிடிக்கும், நான் வந்து இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு இந்த பணம் எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரொம்ப நான் அதுக்கு வந்து thank பண்றேன். நான் என்னுடைய சின்ன சின்ன ட்ரீம்ஸ்ல இருந்து பெரிய ட்ரீம்ஸ் வரையுமே அச்சீவ் பண்றதுக்கு இந்த பணம் அப்படிங்கிறது எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நான் thank பண்றேன், நான் ஹாப்பியா இந்த விஷயங்களை ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயெல்லாம் உங்களுடைய பணத்தை ஹாப்பியா கன்வெர்ட் பண்றீங்களோ அது உங்ககிட்ட கண்டிப்பா நினைச்சிருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி மணி அப்படிங்கிறது ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி தான். எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப்க்கு வேல்யூ பண்றீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்க விரும்புறீங்களோ, லவ் பண்றீங்களோ, அஃபெக்ஷனா இருக்கிறீங்களோ, அதே மாதிரி தான் மணியும். நீங்க அதுக்கு கரெக்டான வேல்யூவும் கரெக்டான டைம் ஸ்பெண்டிங்கும் அதை பத்தி நிறைய புரிஞ்சுக்கிற விஷயங்களையும் அதே மாதிரி அதை ரொம்பவே விரும்புறதும் லவ் பண்றதும் கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறதும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து தங்கும். ஸோ நிறைய நம்மளுடைய சேனல்ல money saving tips and tricks videos எல்லாமே தொடர்ந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோஅப்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்து வரலாம், நம்ம வந்து நல்லா வேல்யூ கொடுக்கணும், நம்ம வீடை நல்லா கிளீனா வச்சுக்கணும், அதுக்கு ப்ராப்பரா நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னா பணம் தங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் நிறைய பேர் பார்த்த இடங்கள்ல வீடை சுத்தமாவே அவங்க வச்சுக்க மாட்டாங்க. கரெக்டா வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே இருக்காது, எங்க போனாலும் அப்படியே குப்பையா இருக்கும், வீடு நீட்டாவே இருக்காது. அவங்க வந்து பணத்தை வந்து வேல்யூ பண்ணவே மாட்டாங்க, என்ன கணக்கு வழக்கும் பார்க்க மாட்டாங்க, அப்படியே கைக்கு வந்ததை செலவு பண்ணிட்டே போவாங்க. ஆனா அவங்க கிட்டதான் பணம் நிறைய இருக்கு.
நிறைய பேர் பணத்தை வச்சு மத்தவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க கிட்டதான் இன்னும் அதிக அதிகமா வந்து பணம் போய்கிட்டே இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து கரெக்டா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நான் இந்த பணத்தை பத்தி ஒருத்தர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது என்கிட்ட இந்த டவுட்டை வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து நிறைய காரணங்கள் அவங்களுக்கு சொன்னாலுமே எனக்குமே உள்ளூர ஆமா இது கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் தோணுச்சு. உங்களுக்கு அப்படி ஏதாவது தோணியிருக்கா? அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய மணி தாட்ஸை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிட்டு போங்க. அது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.